ஹாய் சொல்லு.
அம்மா தவ போகிறேன்.
தவறுதுக்கா? அதே போகிறோம் தவறுதுக்கு. ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
எங்கே போகிறோம் நம்ம?
வீடு வந்துட்டு போகணும். தவறுக்கு எங்க?
ம்.
தவறுக்கு வீடு வந்துட்டு.
தவறுதுக்கு வீரபாண்டிக்கு போறியா? சூப்பர்.
நீங்க வரீங்க?
நான் வரலடா, நீ போயிட்டு வாடா.
நீங்க வாங்கம்மா.
சரிடா, ஓகேடா. எப்படி என் தேவதை எப்படி இருக்குன்னு பாருங்க.
தவறுக்கு வரவா?
கியூட்டி.
தவறுக்கு போலாமா?
ஆ போகலாம்டா. செல்ல பிள்ளை அழகா இருக்கு. அழகு தேவதை.
நீங்க தான் அழகா இருக்கீங்க.
நானும் அழகா இருக்கேனா? தேங்க்யூடா. அம்மா உனக்கு பொம்மையெல்லாம் வாங்கி தரேன். சூப்பர்.
அம்மா எனக்கு ஊசிக்கிற ஊசி போடக்கு வராதது பொம்மைக்கு அதுவே வாங்கி தரீங்க.
ம் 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 வாங்கி தர்றது பிரச்சனை இல்லை.
விஜய்க்கு அம்மா, விஜய்க்கு எந்த வாங்கிட்டாங்க?
வாங்கி தர்றது பிரச்சனை இல்லை. நீ தான் எல்லாத்தையும் கீழே விட்டு உடச்சிடுறீங்களே அடுத்த நாளே.
அம்மா வாங்கிட்டாங்கம்மா. வந்து ஒவ்வொரு உடச்சிட்டே இருக்கிறியா?
சரி. ஹாய் ஹலோ மக்களே, என்னடா பூதம் மாதிரி கிளம்பியிருக்கேன்னு பார்க்காதீங்க. ஸோ இன்றைக்கி வந்து என்ன எங்கே போகிறோம் அப்படின்னா, எங்கள் ஊர் தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வீரபாண்டி கோயில் திருவிழா எல்லாருக்கும் தெரியும். ஸோ ரொம்பவே ஃபேமஸானது. அதனால் வந்துட்டு இன்னைக்கு திங்கக்கிழமை.
அம்மா 4 வீடு வந்துக்கு போ, 4 வீடு வந்துக்கு போயிட்டேன்.
என்னம்மா 4 வீரபாண்டிக்கு போகிறோமா? ஸோ
இந்த அம்மா 1 2 3 4 இருக்கு நிறையா.
சரி மக்களை, இப்போ வந்துட்டு நாளைக்கு வந்து நம்ம நாளைக்கோட ஃபைனலாக முடியுது கோயில் திருவிழா. போகிற மைண்டு இல்லை, பட் இருந்தாலும் விசு வந்து கூப்பிட்டாங்க. சரி பாப்பாவை கூப்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பியிருக்கோம். ஆனால் விசு வேலை முடிச்சு இன்னும் வரலை. ஸோ தனு சொல்லிட்டேன், அம்மா விஸ்வாவுக்கு ஃபோன் போடுங்கம்மா அப்படின்ட்டேன். இன்னொன்று வந்து அங்கே பார்த்தீங்கன்னா குட்டி பையன் வந்து தூங்கிட்டு இருக்கான். ஏன்னா தம்பியை கூப்பிட்டு போகல, அப்பா அம்மாட்ட விட்டுட்டு. அப்பா உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க, அம்மாவுக்கும் கால் வலின்ட்டாங்க. அதனால் வந்துட்டு வரலப்பா, நீங்கள் மட்டும் வேணால் போயிட்டு வாங்கன்ட்டாங்க.
அம்மா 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 சேமா இருக்கு இந்த சேமு.
நாங்கள் வந்து பைக்கில் தான் போக போகிறோம். சொல்லுமா. சரி, அம்மாவுக்கு வேறு கை கேமரா பிடிக்க முடியல. ஸோ அதனால் வந்துட்டு விஸ்வாக்காக வெயிட் பண்ணுறோம். விஸ்வா வந்தோடனே நாங்கள் வந்து கிளம்பிட்டு நாங்கள் வந்து வீரபாண்டி கோயிலில் போய் வந்து நம்ம வந்து மீட் பண்ணுவோம். ஓகேவா? எல்லாம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறோம். ஏன்னா வட்ட வட்டம் போயிடுவோம். இந்த வட்டம் வந்து நைட்டில் வந்து பைக்கில் போகிறது இதே ஃபஸ்ட் டைம் எங்களுக்கு. சரிங்களா? ஐயோ எனக்கு கை உண்மையில என்னன்னே தெரில, கடுக்குதுங்க. எப்படி தான் கேமராக்கு ஸ்டாண்ட் இல்லாமல் கடுப்பாக இருக்குது. இன்னும் டேடியை காணாண்டாதனோ,
அம்மா ஃபோன் போடுங்க.
அவனே காண்டாயிட்டேன். அவங்க அப்பா என்னங்க, நான் 10 மணி ஆச்சு, நைட்டு 10 மணி ஆச்சு. நான் கூட சரி வேணான்னு நினச்சேன். சரி பாப்பா ஆசைப்படுதே அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ மே மாதம் லீவ் விட்டால் எல்லோரும் நம்ம பிக்னிக் இந்த மாதிரிலாம் போவாங்க. ஸோ நாங்கள் வந்து எங்கேயும் போகலை. விசுக்கும் வேலை அது இதுன்னு ஓடிடுறாங்களா. பிள்ளைகள வெயில் வேறு அதிகமாக இருக்குது, வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால ஸோ அதனால் வந்துட்டு நாங்கள் வெளியவே போகலை, அதனால் வீட்டிலே இருக்கோம். இது வந்து நைட்டு தான், சரி நைட் ட்ராவல் பண்ணலாம் சொல்லிட்டு முடிவு எடுத்துகிட்டு நாங்கள் வந்து கிளம்பி இருக்கோம். சரி ஓகே விசு வரட்டும், அப்படியே டேரெக்டாக நாங்கள் வந்து பைக்கில் போகிறப்ப காமிக்கிறோம். அதுக்கடுத்து அங்கே போய் வந்து நம்ம வந்து என்னென்ன பண்ணுறோம், குறும்புகள் சேட்டைகள் எல்லாம் அப்படின்ட்டு காமிக்கிறேன். ஓவர் ஆக்டிங் பண்ணுறேன்னா சரி ஓகே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. அப்படி நம்மளுக்கு நம்மளே வந்து நம்மளை பாராட்டிக்கணும், வேறு யாரும் பாராட்ட மாட்டாங்க.
ஜாய்ஸு வீடு வண்டிக்கு போயிடணும்.
சரி ஓகே அங்கே போய் மீட் பண்ணலாம் சொல்லு. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா
அங்க போய் வீடு வண்டிக்கு போதா மறக்காம வாங்கலாம்.
சாமி கும்பிடலாம்.
எல்லாருமே வாங்க, உட்காருங்க, விளையாடலாம்.
ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம.
இன்னொன்று தம்பி வேறு அழுவானா என்னன்னு தெரியலை.
அம்மா
சரி ஓகே அம்மா பார்த்துக்குவாங்கன்ற நம்பிக்கை. ஏன்னா நைட் நேரம்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பண்ணுங்க.
ஓகே, மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிக்காட்டியும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்ச மாதிரி நம்ம அடுத்த வீடியோ போட்டுக்கலாம். ஓகேவா மக்களே?
சப்ஸ்கிரைப் வாங்கி தருவேன்.
ஆ சரி ஓகே, சப்ஸ்கிரைப் வாங்கி தருதாமா. ஓகே மக்களே, பாய்.
சப்ஸ்கிரைப் வாங்கி தருது.
சரி டாட்டா சொல்லு, கை வலிக்குதே.
தாத்தா கையே வலிக்கும், காது வலிக்குது எனக்கு.
சரி ஓகே பாய். சரி சரி.
ஏய், ட்ரெஸ் சேஞ்சே பண்ணல.
நாகபாண்டி செல்வி உணவகம் நினைவூட்டும் டீ, காஃபி, பால், காஃபி, இஞ்சி டீ, பனங்கற்கண்டு பால், லெமன் டீ, நாட்டு சர்க்கரை பால், டீ, மஞ்சள் மிளகு.
என்ன வேணும்? என்னதான் கேட்குறேன், என்ன வேணும்?
வாருங்கள், நாகபாண்டி செல்வி உணவகம், வீரபாண்டி.
தனு உனக்கு வாங்கி தரேன் அம்மா. அண்ணா நீங்க போய் ஃபோக்கஸ் ஆகுங்கத்தா. யாருமே ஃபோக்கஸ் ஆகாம இருந்தா நல்லா இருக்காதுல்ல. காவல் நிலையம் தெரியுதா? யாரா கொட்டடிக்கிறது? என்ன சூடா இருக்கு உடம்பு.
அதே
ஆமாம்.